Hello viewers, வரப்போகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியில இருந்து அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களானது இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. மிதுன ராசியில திரிகிரக யோகமானது உருவாகி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்லதானது நடக்க போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்படும் போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கங்களானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்களானது இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு திரிகிரகி யோகத்தின் மூலமாக முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரர்களாக இருக்க போகிறார்கள். எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சந்திரன் பெயர்ச்சியாக போகிறார். இதன் காரணமாக தான் திரிகிரகி யோகமானது நிகழப்போகிறது. ஜோதிட பலன்களின்படி பார்க்கும்போது திரிகிரகி யோகத்தின் பலன்களானது பன்னிரண்டு ராசிக்காரர்களின் மீதுமே விலக்குடுங்க. இந்த திரிகிரகி யோகமானது மங்களகரமான பலன்களை தரக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக கன்னி, மிதுனம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சூழலை அற்புதமாக்கி தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. ஏற்கனவே சுக்கிரனும் குருவும் மிதுன ராசியில பெயர்ச்சி அடைந்து பயணித்து வரக்கூடிய நிலையில ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இவர்களுடன் சந்திரனும் பெயர்ச்சி அடைய போகிறார். குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையால மிதுன ராசியில திரிகிரகி யோகமானது உருவாக போகிறது. இந்த யோகமானது ஆகஸ்ட் இருபதாம் தேதி என மூன்று தினங்கள் வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா நீடிக்கும் என்றாலுமே இந்த நேரத்துல நிகழக்கூடிய இந்த திரிகிரகி யோகமானது கன்னி, மிதுனம் மற்றும் துலாம் ஆகிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சரியாக சொல்லணும்னா ஆகஸ்ட் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபது இந்த மூன்று நாட்களை பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுமே தவற விட்டுறாதீங்க. இந்த மூன்று நாட்களை தவற விட்டுட்டீங்கன்னா அப்புறம் ரொம்பவே பாத்தீங்கன்னா வருத்தப்படுவீங்க. காரணம், இந்த மூன்று நாட்கள்ல தான் உங்களுக்கு திரிகிரகி யோகமானது உருவாகி இருக்கிறது. சோ மறக்காம இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்த நாளை பாத்தீங்கன்னா மறக்காம பயன்படுத்திக்கோங்க. அதாவது சில நேரங்கள்ல நம்ம என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப முன்னேற்றமானது கிடைக்காதுங்க. ரொம்பவே நம்ம சங்கடத்துல இருந்து கொண்டு இருப்போங்க. அதுவே இது போன்ற கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம சின்னதா முயற்சிகள் செய்தாலுமே அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய அளவிலான பிரதிபலனானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களும் மறக்காம பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை செய்துட்டு வாங்க. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நம்பிக்கைகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மூன்று நாட்களை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றேங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மூன்று நாட்களை பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசினர்களும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த மூன்று நாட்கள் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, எந்த விஷயங்கள் நடக்கல அப்படின்னு ரொம்பவே நாளாக்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயங்கள் அந்த விஷயங்கள் தொடர்பான சிலவற்றை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாட்கள் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப அதீதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான நாட்களாகவே இந்த மூன்று நாட்கள் அமைய போகிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரகி யோகத்தால வருமானமானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையை சிறப்பாக்கி தந்திருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வருமானத்துல ஏதாவது ஒரு வகையில தடைகள் தாமதங்கள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பை தான் ஏற்படுத்தி தந்திருக்குங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குங்க, ரொம்ப நாட்களாகவே முடக்க நிலையாகவே இருக்கு, என்னதான் நான் கடினமாக உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான வருமானமானது கிடைக்க மாட்டேங்குது, எனக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையே இப்போது மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. நிலைமையானது சாதகமான முறையில இனி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, தொழில் ரீதியாக சந்தித்து கொண்டு இருக்கக்கூடியவங்க, அது தொடர்பான விஷயங்களை நீங்க மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. குறிப்பாக இந்த மூன்று நாட்கள்ல முயற்சி செய்து பாருங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறது. உங்களுடைய வேலையிலையும் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்க போகிறது. ஆரோக்கியமானது விரைவாக மேம்படக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. ரொம்ப நாட்களாகவே ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மூன்று நாட்கள்ல அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் ஏற்படுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு தீர்வானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சமுதாயத்துல உங்களின் மீது பாத்தீங்கன்னா ஒரு நற்பெயரானது அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில இருக்க போகிறது. சோ மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் மிகவுமே அற்புதமான நாட்களாக அமைய போகிறது.
கன்னி
ராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது இந்த திரிகிரகி யோகத்தால புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே ஏகப்பட்ட பிரச்சனையாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சியால கடந்த ஒன்றரை வருட காலமாகவே நிறைய சங்கடங்களை அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. தற்போது ராகு கேது பெயர்ச்சியானது நடைபெற்று ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே சில கிரகங்களுடைய தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய மாற்றத்தின் மூலமாக இன்னுமே உங்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள்ல இருந்து கொண்டு இருக்கின்ற கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து விடுதலையானது கிடைச்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே படிச்சு முடிச்சு வேலைக்காக காத்து இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது புதிய வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அதுலயும் நீங்க ரொம்ப நாட்களாகவே விருப்பப்பட்டு எதிர்பார்த்து இருந்த அந்த இடத்திலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. வியாபாரத்துல பெரிய லாபமும் நல்ல ஒரு பெரிய அளவுக்கு சில ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கையெழுத்து ஆகக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்கள் இந்த மூன்று நாட்கள் உங்களுடைய முதலீட்டை ஜாஸ்தி படுத்திக்கோங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்க மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மூன்று நாட்களை நீங்க மிஸ் பண்ணிடாம சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயங்கள் தடைகளாக இருக்குதோ அந்த விஷயங்கள் அது தொடர்பான செயல்களை நீங்க இந்த மூன்று நாட்கள்ல அதிகமாக செய்துட்டு வருகின்ற பட்சத்துல அதற்கான ஒரு தீர்வு கிடைப்பதோடு நல்ல மாற்றமும் ஏற்பட போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமானது நிச்சயிக்கப்படக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா திருமணத்துல தொடர்ந்து தடைகளானது வந்துகிட்டே இருக்கு. எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில சின்னதா தடங்கள் வந்து அந்த திருமணமே நின்று போயிருது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களானது கன்னிராசி நேயர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிறது. இந்த மூன்று நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக வரன் பார்க்கலாங்க. பார்க்கக்கூடிய வரனும் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்லபடியாக பொருத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நாளானது நிச்சயிக்கக்கூடிய வகையில சூழலானது சாதகமான முறையில இருக்கின்றது. இன்னுமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த விஷயம் நூறு சதவீதம் அப்படியே நடக்க கொடுங்க. மேலும் மாணவர்கள் பெரும் வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாகத்தான் இந்த மூன்று நாட்கள் இருக்க போகிறது. திருமண வாழ்க்கையானது இனிமையாக இருக்க போகிறது. வசதி வாய்ப்புகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிதி நிலைமையை மேம்படக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. எதிர்காலத்திற்கான பாதுகாப்பானது அதிகரிக்க போகிறது. எதிர்காலத்திற்கான தேவைகளை இப்போதே நீங்க பூர்த்தி செய்வீர்கள். எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சில முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க செஞ்சுட்டு வருவீங்க. இது போன்ற பல நல்ல விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் செய்துட்டு வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரமானது நிதி ரீதியாக சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையை அற்புதமாக்கி தந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பணமே வரமாட்டேங்குது, கடினமாக உழைச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு பணமானது கைக்கு வரமாட்டேங்குது, தொழில் மற்றும் வணிகத்தில் தொடர்ச்சியான வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இனி நிலைமையானது மாறக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தங்களுடைய தலைமைத்துவ திறன்களை அதிகரிக்க முடியும். அதிர்ஷ்டம் திறக்கக்கூடிய மற்றும் மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமானது தொடங்கிவிட்டது அப்படின்னே சொல்லலாங்க. தொடங்கப்பட்ட வேலையானது வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வகையிலையும் தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
சமுதாயத்துல நற்பெயரானது கிடைக்க போகிறது. புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வணிக உறவுகளானது உருவாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் சாதகமாக இருக்க போகிறது. எனவே ஆகஸ்ட் பதினெட்டு, ஆகஸ்ட் பத்தொன்பது மற்றும் இருபது இந்த மூன்று நாட்களிலும் சந்திரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக திரிகிரகி யோகமானது உருவாகி கன்னி, மிதுனம் மற்றும் துலாம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.